Hi friends, இன்றைக்கி நம்ம தக்காளி போட்டு கொஸ்து பண்ணலாம். கொஸ்துங்கிறது சாம்பார் மாதிரி இல்லாமல் நம்ம பருப்பெல்லாம் போடாமல் டேஸ்ட்டாக இருக்கும், பண்ணி பாருங்கள். வெறும் தக்காளியும் வெங்காயம் எல்லாம் தாளித்து போட்டு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குக்கரில் இந்த இந்த காம்பு இல்லை கட் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு போட்டுட்டு நான் பட்டாணி இருக்குது, ஃப்ரெஷ் பட்டாணி இல்லை ஃப்ரோசன் பட்டாணி இருந்ததுன்னா போட்டுட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி குக்கர்னு மூணு விசில் வச்சுருங்க. அப்புறம் திறந்துட்டு தக்காளியை மட்டும் தனியாக எடுத்து அதை தோலை எடுத்துருங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க, தரையை கீழே ஊற்றிடாதீங்க, அது யூஸ் ஆகும். இந்த தக்காளியெல்லாம் ஆறினோடனே அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு வெடித்தோடனே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு வேர்க்கடலை கடலை போடலாம், நல்லாயிருக்கும். அது பச்சை மிளகா வெங்காயம் பொடியாக அரிஞ்சது, கருவேப்பிலை எல்லாம் போட்டு சாட்டே பண்ணுங்கள். நல்லா பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அந்த குக்கரில் அந்த தண்ணியை வந்து எடுத்து ஊற்றிடலாம். பெருங்காயம், மஞ்சத்தூள், சாம்பார் பவுடர், உப்பு தேவையான அளவு போட்டுட்டு மூடி ஃபோர் டூ மினிட்ஸ் நல்லா வெந்து எல்லாம் வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம வெந்த பட்டாணி போட்டுடலாம். அப்புறம் நம்ம அரைச்ச விழுது தக்காளி விழுதையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுங்க. இப்போ இந்த மிக்சிலேயே நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கடலை மாவு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி அந்த இதில் ஊற்றிடுங்க. கொஸ்தில் நல்லா திக்காயிரும். அது நல்லா கொதிக்கிட்டோம். அந்த பச்சை வாசனை கடல மாவுலாம் போகணும். அப்போ வந்து இந்த கொஸ்து பவுடர் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அது பண்ணி வச்சுட்டு நீங்கள் கறி எல்லாத்துக்குமே போடலாம். அது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். ஃபியூ மினிட்ஸ் கொதித்த உடனே நிறையா கொத்தமல்லி அரிஞ்சு பொடியாக அரிஞ்சு போட்டுருங்க. குக் இதை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம பேனை. அப்புறம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank.